வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிரதமர் modi அவர்கள் இன்னைக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் பல முக்கியமான நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிட்டாரு. ஃபார் எக்ஸாம்பிள், தூத்துக்குடி துறைமுகத்தில் பதினேழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குலசேகரன் பட்டினத்தில் நம்ம இஸ்ரோவுடைய ராக்கெட் ஏவுதளம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான அடிக்கல் நாட்டு விழா வந்து இன்னைக்கு நடந்திருக்கு, அதில் கலந்துக்கிட்டாரு. திருநெல்வேலியில் பாஜகவுடைய பொதுக்கூட்டம் வந்து நடந்திருக்கு, அதில் கலந்துக்கிட்டாரு. இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இதன் பின்னணியில் மிகப்பெரிய ஒரு விவாதம் திமுக பாஜக இடையே நடக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத ஷார்ட்டாக பார்த்துடலாம். குலசேகரன் பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்துக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காருல்ல, இதற்கு திமுகவுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவர் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் செய்தித்தாள்களில் விளம்பரம் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த விளம்பரத்தில் modi அவர்களுடைய படம், பக்கத்தில் ஸ்டாலின் அவர்களுடைய படம், பின்னாடி ராக்கெட்டுடைய படம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ராக்கெட்டுடைய படத்தை வந்து போட்டு கீழே வந்து கனிமொழி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ஏவா வேலு அவர்கள், இவங்களுடைய படமெல்லாம் இருக்கு. அதாவது இந்த ராக்கெட் ஏவுதள அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வருகை தரக்கூடிய இந்திய பிரதமர் modi அவர்களையும், தூத்துக்குடியுடைய எம்பி கனிமொழி அவர்களையும், திமுக அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய படத்தை போட்டு விளம்பரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, modi அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் பின்னாடி ராக்கெட்டுடைய படம் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ராக்கெட்டு இந்திய ராக்கெட்டு கிடையாது, சீனாவுடைய ராக்கெட்டு. அந்த ராக்கெட்ல சீனாவுடைய அந்த எம்பலம் இருக்குல்ல, சீனாவுடைய சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இதுதான் பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு. பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு செயல், இந்தியாவை அவமதிக்கக்கூடிய செயல். நார்மலா மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் எல்லாத்துக்கும் திமுக நல்லா வந்து ஸ்டிக்கரை வந்து ஒட்டுது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா சைனாவுடைய அந்த சின்னத்தை வந்து போட்டு விளம்பரம் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக சீனாவுக்கு எந்த அளவுக்கு திமுக கவர்மெண்ட் விசுவாசமாக இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமாகவே நிரூபணமாயிருச்சு. இந்திய இறையாண்மைக்கு எதிரான செயல், இந்தியாவை அவமதிக்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இன்னைக்கு annamalai அவர்கள் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலியில நடந்த பாஜக பொதுக்கூட்டத்திலையும் இது குறித்து வந்து பேசியிருக்காரு. திமுகவை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய சமூக வலைதளத்துல சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் இருக்கு பார்த்தீங்களா, அது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது. ஆனால் கடைசி நேரத்தில் ஆந்திராவுக்கு வந்து போயிருச்சு. எதுக்காக தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவுக்கு போணுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு annamalai சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இந்த சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் குறித்து எங்கே வந்து அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு நடத்துறதுக்காக, ஒரு ஆலோசனை நடத்துவதற்காக விக்ரம் சாராபாய் அவர்கள் தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் அண்ணாதுரை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் அப்போ சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அவருக்கு வந்து அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை அவர்களுக்கு கடுமையான ஷோல்டர் பெயின். அதனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா திமுகவுடைய ஒரு அமைச்சர் மதியழகன் அப்படிங்கிற ஒரு அமைச்சரை வந்து கலந்துக்கிறதுக்கு ஏற்பாடு வந்து பண்ணப்பட்டிருக்கு. மதியழகன் அப்படிங்கிற அமைச்சர் வந்து கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு ரொம்ப தாமதமாக அந்த மதியழகன் வந்திருக்காரு, திமுக அமைச்சர் வந்திருக்காரு. இந்த விக்ரம் சாராபாய் அவர்கள் அவங்களுடைய டீமெல்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்க. நீண்ட நேரத்துக்கு பிறகுதான் அந்த மதியழகன் திமுக மினிஸ்டர் அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வந்திருக்காரு. வந்ததும் எப்படி வந்திருக்காரு அப்படின்னா இன் எபிரியேட்டட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு annamalai பதிவு போட்டிருக்காரு. அது என்ன இன் எபிரியேட்டட் ஸ்டேட் அப்படின்னா என்ன அப்படின்னு கூகுள் டிரான்ஸ்லேட்ல போய் டைப் பண்ணி பார்க்கும்போது போதை நிலையில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப போதை நிலையில வந்தது லேட்டு, அதுவும் தாமதமாக வந்தது மட்டும் இல்லாம போதை நிலையில அந்த மதியழகன் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai பதிவு போட்டிருக்காரு. ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கிறதுலயே இந்த அளவுக்கு ஒரு கோஆபரேஷன் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்து இல்லை அப்படின்னா சரி ஓகே இதை வந்து நம்ம ஆந்திரா கிட்ட வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் ஆந்திராவுக்கு வந்து போணுச்சு. தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றது தான் மத்திய அரசாங்கத்துடைய பிளானாக வந்து இருந்துச்சு. ஆனால் ஒரு கோஆப்ரேஷன் வந்து இல்லை, தமிழக அரசாங்கத்துக்கிட்ட திமுக கவர்மெண்ட் கிட்ட கோஆப்ரேஷன் இல்லாதனால தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது ஆந்திராவுக்கு போயிருச்சு. சரி இப்போ வாச்சு ஏதாவது மாறி இருக்குமா திமுகவுடைய பிஹேவியரில் அப்படின்னு பார்க்கும்போது எதுவும் சேஞ்ச் ஆகலை, இன்னும் ஒர்ஸ் தான் ஆயிருக்கு, இன்னும் மோசம்தான் ஆயிருக்கு திமுகவுடைய அந்த நடவடிக்கையில் அப்படின்னு சொல்லிட்டு annamalai பதிவு போட்டிருக்காரு. இப்போ இந்த விவகாரம் பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. திமுக மற்றும் பாஜக இடையே பெரிய ஒரு டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மேலும் தூத்துக்குடியில் நடந்த அந்த நிகழ்ச்சி இருக்குல்ல, அந்த நிகழ்ச்சியில் பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க. என்ன அப்படின்னா, இந்த வளர்ச்சி திட்டங்கள் குறித்து நான் பேசுறது இருக்கு பார்த்தீங்களா, அது என்னுடைய கட்சியுடைய கோட்பாடோ இல்லை தனி மனித என்னுடைய தனி கோட்பாடோ கிடையாது, இது நம்ம இந்தியாவுடைய கோட்பாடு, வளர்ச்சி கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. ஆனால் இந்த வளர்ச்சி குறித்தெல்லாம் நான் வந்து பேசும்போது இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள், பத்திரிகைகள் அதை பற்றி வந்து செய்தி போட மாட்டாங்க, அதை பற்றியெல்லாம் வந்து போட மாட்டாங்க. ஏன் போட மாட்டாங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதை போட விட மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் அரசு நிகழ்ச்சியில் திமுக அரசாங்கம் மீது இந்த குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. எவ்வளவு தடைகள் வந்தாலும் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் அரசு நிகழ்ச்சியில் பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு பொதுமக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நம்ம நாட்டு மக்களுக்கு வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொபைலில் ஃப்ளாஷ் லைட் இருக்குது பார்த்தீங்களா, டார்ச் லைட்டு, அதை வந்து ஆன் பண்ணி ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் கேட்க, உடனே அங்கிருந்த பொதுமக்கள் எல்லாமே மொபைல் ஃபோனை எடுத்து டார்ச் லைட்டை வந்து ஆன் பண்ணி பிரைம் மினிஸ்டருடைய அந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. ஓகே, இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.